அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு ஒரு துளி நீரை கூட பருகாமல் உலக மக்களுக்காக பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் சமயபுர மாரியம்மனின் அருளால் சிம்ம ராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா சிம்ம ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும் மிதுன குரு பகவானும் கடகத்தில் சூரியனும் புதனும் சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்ம ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த ஆடி மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே சமயபுர மாரியம்மனின் அருளால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அவர் சுப ஒரு சுப கிரகம். அதே போலவே லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து சூரியனோடு யோகம் தரும் நிலையில் இருக்கிறாருங்க. ராசிக்குரிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருப்பதால உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. ராசிக்குரிய சூரியன் பனிரெண்டில் இருப்பது அற்புதமான ஒரு அமர்வு என்றாலும் கூட உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. எனவே இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களால் சிரமங்கள் ஏற்படுவதற்கு வழி இல்லைங்க. ஏழில் அமர்ந்த கிரகங்கள் சிரமத்தை தந்தாலும் குறைவாகவே இருக்குங்க. வருமானம் என்பது இந்த மாதம் முழுவதுமே சிம்மராசனியர்களுக்கு திருப்திகரமாக இருக்கும் என்பதால் பொருளாதார பிரச்சனைகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல் எதிர்காலத்திற்கென்று சேமிப்பதற்கு வழியும் உண்டுங்க. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தற்போது கிடைக்க இருக்குது. அதே போல சிம்மராசனியர்கள் திருமணம் முதலான சுப முயற்சிகளுக்கு மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட ஜென்மத்தில் கேது மற்றும் செவ்வாய் இணைந்திருப்பதால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் புதன் இருக்கிறார். செலவுகள் என்பது சற்று அதிகரிக்குங்க. அதே போல் தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு சில சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். அதே போல் ஏழாம் இடத்தில் சனி, ராகு, ராசியில் கேது, செவ்வாய் என நான்கு கிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்த்து கொள்வதால் சேர்ந்து கொள்வதாலும் நட்பு கிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்த்து கொள்வதாலும் இல்லற வாழ்க்கையில் சில மனக்கசப்புகள் சங்கடங்களும் நேரலாங்க. அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது இத்தருணங்கள்ல மேலும் நன்மையை ஏற்படுத்தும். குறிப்பாக கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கவன கணவனுக்கும் உடல் நலக்குறைவு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அதே போல் இந்த ஆடி மாதம் முழுவதுமே சிம்மராசினியர்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து கும்பராசியில் அமர்ந்துள்ள சனி மற்றும் குருவை தனது சுப பார்வையினால் பார்த்து தோஷத்தை குறைப்பது இம்மாதத்தில் விசேஷ நன்மைகள் என அளிக்கப்படுகிறதுங்க. அதே போல் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் தற்போது காண முடியுங்க. லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சி அளிக்கும். திருமண முயற்சிகள்ல இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் மணமாகியுள்ள பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் இந்த மாதத்தில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கும்பராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவை குரு பகவான் பார்ப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவ இருக்கு. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு குறையுங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாகும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் சிம்மராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்றி சம்பாதிக்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. எளிதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதே போல் புதிய வேலைக்கு முயற்சிக்கும் சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை நல்ல ஒரு நிறுவனத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. இருந்தாலும் கூட அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை சமயபுரம் மாரியம்மனின் அருளால் இந்த மாதத்தில் நிச்சயம் கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து ஜீவனக்காரகரான சனி பகவானை பார்ப்பதால் தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு கிரக நிலைகள் அனுகூலமாக இருக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு ஒத்துழைப்பும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனத்துடன் ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்குங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வியாபார சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் யோகம் அமைந்துள்ளதையும் கிரகநிலை தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. புதிய முதலீடுகள்ல துணிந்து நீங்கள் தாராளமாக ஈடுபடலாங்க. நிச்சயம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சென்ற சில மாதங்களாக ஏற்பட்டிருந்த பின்னடைவு இந்த மாதத்தில் நீங்கி புதிய வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கும். வருமானம் உயர இருக்குதுங்க. அதே போல செல்வாக்கு அதிகரிக்கும். தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று அங்கு பல கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்கு. அதே போல் மக்களிடையே உங்களுக்கு புகழ் ஓங்குங்க. குறிப்பாக திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் நடிகர் நடிகைகளுக்கும் லாபகரமான ஒரு மாதமாதான் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. குரு பார்க்கின் கோடி தோஷம் விலகும், செல்வம் சேரும் என விவரிக்குது இந்த பூர்வ பாராச்சரியம் என புகழ்பெற்ற புராதன ஜோதிட நூல். இந்த நூலை இயற்றியது பாராசரர் என்னும் மகரிஷி. அவருடைய இந்த தருணங்கள்ல கலைத்துறையினருக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு பூரண அதிகாரம் பெற்றுள்ள சுக்கிரன் ஓரளவே இந்த மாதம் முழுவதுமே சுபபலம் பெற்றிருப்பதால அரசியல் துறையினருக்கு அளவோடுதான் நன்மைகள் ஏற்படுங்க. மேல்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதன் மற்றும் இதர கிரகங்கள் ஓரளவு சுபபலத்துடன் சஞ்சரிப்பதால் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். அதேபோல் படித்தவற்றை தேர்வில் திறம்பட எழுதும் திறன் அதிகரிக்க இருக்கு. நினைவாற்றல் அதிகரிக்குங்க. சில மாணவ மாணவியருக்கு உயர்கல்விக்கு நிதியுதவியும் கிடைக்க இருக்கு. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணாக்கர்களுக்கு தாய் தந்தையர் பெரியோர்களை பார்த்து வரும் சந்தர்ப்பமும் அமைய இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் முழுவதுமே விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் ஜென்ம ராசியில் நிலை கொண்டுள்ளதால் வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாக இருக்குங்க. வெயில் காரணமாக அடிக்கடி சோர்வு ஏற்பட இருக்கு. இருப்பினும் விளைச்சல் திருப்திகரமாக இருக்குங்க. அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. கால்நடைகள் சிறந்த அபிவிருத்தி அடையும் என கிரகநிலைகள் உறுதியளிக்குது. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனியினுடைய தோஷங்கள் குறைய அனுமன் கோவிலுக்கு செல்லுங்கள், அனுமன் சாலிசா படியுங்கள். முடிந்தால் திருச்சியில் உள்ள சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலுக்கு சென்று மாரியம்மனை தரிசித்து விட்டு வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.